காயல்பட்டினத்தில் அஹ்லே சுன்னத் வல் ஜமாத்தினுடைய அகீதா கொள்கை விளக்க மாநில மாநாடு காயல்பட்டினம் பிலால் மஸ்ஜித் பள்ளி அருகில் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வை நாம் இப்பொழுது நம் எஸ் டெலிவிஷன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த காணொலியை இப்பொழுது பார்க்கின்றோம். அதில் கண்காட்சிகள்லாம் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம அங்கே பார்த்துருக்கோம். கொள்கையில் உள்ள விஷயங்களை எல்லாம் நாம் இப்பொழுது காணொலியிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைத்து ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள அவுலியாக்களுடைய தர்கா தர்கா ஷரீஃபுகள், அவங்களுடைய ரவுலா ஷரீஃபுகளை அழகான முறையிலே பழங்கால புகைப்படங்கள் காட்சிகள் வைக்கப்பட்டுள்ளது. அதை தான் நாம் இப்பொழுது காணொலியிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம்.